பணமும் அறிவும் சேருது. இதற்கான பலன் தான் இது. இது ரெண்டு இருந்தாதான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்படிதானே? எப்படி ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் திறமையான குணமும் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அதாவது பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காரு, ஆனா எட்டாம் இடத்துல புதன் இருக்கு பாருங்க. பன்னெண்டும் எட்டும் போய் பாக்குதா? எப்படி பன்னெண்டும் எட்டும் பாக்குது. இப்ப எட்டுனா என்ன? கெட்ட ஸ்தானம். பன்னெண்டா கெட்ட ஸ்தானம். அப்ப கெட்டது கெட்டதை பார்த்தா என்ன ஆகும்? நல்லதா மாறணும்ல. அப்ப மாறுமா மாறாதா? கெட்டது கெட்டு போச்சியா, அப்ப நல்லது வரணும்ல. அப்ப கெட்ட விஷயம் தூக்கி எரிஞ்சிருவீங்க. இப்ப நல்லது வரப்போகுதுன்னு அர்த்தம் கடகராசி. கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் குரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சதுனால நான் சொல்றேன், குரு யாரு அதை சரியில்லைன்னு கேட்டு பாருங்க. இப்போ மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வெளிநாட்டு இடம். அப்ப வெளிநாட்டு கிரகத்தை யாரு பாக்குறா? குரு பாக்குறார். உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி? வேலையை காட்டக்கூடிய அதிபதி. எப்படி ஆறாம் வீட்டு அதிபதி. எதிரி, பகை, கடன், வேலை எல்லாமே ஆறாம் இடம் தான். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருடைய சிப்பம் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரப்போகுது. எப்படி? பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரக்கூடிய நாள் ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதி வரை இந்த பலன் செம்ம ராஜ யோகத்துல இருக்குது. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக புதன் பகவான புத்திக்காரகன பிரம்மாண்டமான பயங்கரமான ராஜயோக கிரகத்தை ராகு பகவான பார்க்கிறார். இது பன்னிரண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கு நல்லா பாத்துக்கோங்க. புதன் பகவான் அறுபத்தி ஆறு நாட்கள் லாபஸ்தான் கால சக்கரத்தின் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவை காட்டக்கூடிய புதன், பணத்தை காட்டக்கூடிய குரு, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய குரு, பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ராகு. இது எல்லாமே ஒரு யோகமா உடைய காலமா கண்டிப்பா வருது. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது கண்டிப்பா பார்த்துட்டு பலனுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி கடகராசி. எப்படி? கால சக்கரத்தின் நான்காவது ராசி. நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும்னா நம்ம கடகராசியை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். எப்படி ஒழுக்கமான குணம், எப்படி ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் திறமையான குணமும் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. நீ எடுத்து பார்த்துக்கோ. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற வெறி இந்த கடகத்துக்கிட்ட மட்டும் நிறைய இருக்கும்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம். ஆனா உதவி பண்றதுல இவங்க மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாது. இவங்க ஒருத்தர் உதவி பண்ணணும்னு நினைச்சிட்டா கண்டிப்பா உதவி உதவி பண்ணுவாங்க. ஒருத்தரை பிடிக்கலாம் ஒதுங்கி வந்துடுவாங்க. கொஞ்சம் பதஷ்ட குணம் நிறைய இருக்குங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க கடகராசிக்காரங்க. நீங்க கேட்டுக்கங்களே, சொல்லுவாங்க ஆமா ஆமாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு, அதாவது இந்த புதன் பகவானையும் ராகு பகவானையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது என்னென்ன பலன், இதுக்கான பதிவு தான் அது. ஏன் இந்த குரு பார்க்கறான்? பணமும் எப்படி பணமும் அறிவும் சேருது, இதற்கான பலன் தான் இது. இது ரெண்டு இருந்தாதான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்படிதானே? எப்படி அறிவு ஞானம் வேணும். படு நம்ம பணம் இருக்கோ இல்லையோ, அறிவு ஞானம் இருந்தாவே நம்ம இதுலையுமே நல்ல ஒரு திறமையான ஒரு பேச்சு தன்மையை கொடுக்கறது குரு புதன் தான். ஒரு மனிதன் நல்லா பேசுறாருன்னா அவங்களோட ஜாதகத்துல இருந்து பாருங்க, புதன் கடுமையா இருப்பார். இவர்கிட்ட ஜெயிக்க முடியாதுப்பா, அந்த பையன்கிட்ட போனா பேசிய சமாளிச்சுருவாப்ல அப்படிம்பாங்க. அப்ப புதன் நல்லா பலமா இருப்பார். அடுத்து நல்ல ஒரு பார்க்கறதுக்கு அந்தஸ்து கௌரவமா இருக்கு, நல்ல ஒழுக்கமான மனுஷன், நல்ல மனுஷன் இப்ப இந்த இப்படி இந்த காலத்துல இருக்கிறது கஷ்டம்பா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தன்மையான குணம் அந்த பையன்ட்ட இருக்குப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் ஜாதகம் என்ன இருக்கும்? குரு நல்லா இருப்பார். இந்த ரெண்டு கிரகம் பாக்குறதுக்கு என்னென்ன பலன், இதுதான் பதிவு. எப்படி இந்த ரெண்டு கிரகம் பார்த்துக்குது, ராகு அங்க சேர்ந்து இருக்காரு. அப்ப பார்த்துக்கும் போது என்னென்ன பலன்? அப்ப ஜாதகத்துல அறிவும் பணத்துக்குள்ள கிரகம் உங்க ஜாதகம் எப்படி இருக்குது? எப்படி அறிவும் பணத்துக்குள்ள கிரகம் உங்க ஜாதகம் எப்படி இருக்கு? இதை மட்டும் நீங்க செக் பண்ணிக்கங்க, வேற எதையும் பார்க்கணும். அறிவுனா யாரு? புதன். பணம்னா யாரு? குரு. ஒரு பிரம்மாண்டம்னா யாரு? ராகு. அப்ப இது இருக்கா இல்லையா, நமக்கு இருக்கா இல்லையா, இதை தான் நீங்க செக் பண்ணணும். அதனால ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்க பலனுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி குருவோ புதனோ ராகோ ஏதோ ஒரு கிரகம் யோகமா இருந்துட்டா மட்டும் போதும். இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகி வரும். ஏன்னா குருசுக்கிரன் ஜோதிட டிவில கடகராசி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கணும்னு சொல்றீங்க. ஆனா ஜாதகத்தை கண்டிப்பா மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். இதான் ஒரு ராஜயோகங்கிறது. எப்படி குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு உங்களுக்கு, ஏன்னா உங்க ராசிக்கு ஒரு நட்பு கிரகம், உங்க ராசி தான் உச்சமாவார். அதாவது பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்காரு, ஆனா எட்டாம் இடத்துல புதன் இருக்கு பாருங்க. பன்னெண்டும் எட்டும் போய் பாக்குதா? எப்படி பன்னெண்டும் எட்டும் பாக்குது. இப்ப எட்டுனா என்ன? கெட்ட ஸ்தானம். பன்னா கெட்ட ஸ்தானம். அப்ப கெட்டது கெட்டதை பார்த்தா என்ன ஆகும்? நல்லதா மாறணும்ல. அப்ப மாறுமா மாறாதா? கெட்டது கெட்டு போச்சியா, அப்ப நல்லது வரணும்ல. அப்ப கெட்ட விஷயம் தூக்கி எரிஞ்சிருவீங்க. இப்ப நல்லது வரப்போகுதுன்னு அர்த்தம் கடகராசி. இப்படிதான் எடுக்கணும் பலனு. கடகத்துக்கு நல்லது வரப்போகுதுப்பா, ஏதோ ஒரு விஷயம் பெருசா எதிர்பார்க்கிறாருப்பா வாழ்க்கையில. நான் சொல்லல, அறிவும் ஞானமும் சேருது ராஜா. அறிவும் ஞானம் சேர்ந்தா என்ன பலன்? இதுக்கான பதிவு தான் இது.
வாழ்க்கையில யாருமே அறிவு கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு அறிவு வேணுங்க, ஞானம் வேணுங்க. அப்பதாங்க ஜெயிக்க முடியும். ஒரு கற்பனைங்கிற ஞானம் வேணுமா வேணாமா? இப்ப கொடுப்பாரு பாருங்க செம்ம யோகத்தை. கண்டிப்பா வேலை இல்லாதவங்களாம் சொல்றேன் நான், நிறைய பேருக்கு வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறாங்க கடகராசிக்காரங்க. கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் குரு பன்னெண்டாம் இடத்தை மறைஞ்சதுனால நான் சொல்றேன். குரு யாரு அதை சரியில்லைன்னு கேட்டு பாருங்க. நிறைய சொல்லுவாங்க தாய்மாம உறவு, கடன் இருக்கு, பகை இருக்கு, வேலை நிரந்தரமா இல்ல, வேலை உத்தியம் பத்து கம்பெனி மாறிட்டேன், நிறைய கம்பெனி பத்து கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்கன்னா கிடைக்கல. அடுத்து திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை. ஏன்னா சனிபான் வக்கரமா இருந்தார், புழிஞ்சு விட்டார். ஜூன் மாசம் இருந்து பாருங்க திருமணம் கிட்ட நெருங்கி கிட்ட போவீங்க, தடங்களா வரும். உங்க நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பான். எப்படி நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பான். திடீர் அலைச்சல், திடீர் பிரச்சனை, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, தொழில ஒரு மந்தமான தன்மை, எல்லாமே பார்த்தது கடகராசிக்காரங்க. உடம்பு ஆரோக்கியமே நான் ஓப்பனா சொல்றேன். வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கா, கால் வலியான்னு கேட்டு பாருங்க. சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவா, கால் வலியா, வயிறு சார்ந்த தொந்தரவு, இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு கை வச்சிருக்கணும், வச்சிருப்பாரு. இது மாதிரி நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா மேக்சிமம் இந்த ராசிக்காரங்க தான். எப்படி கடகராசிக்காரங்க இவ்வளவு ஒரு தடங்களை ஒரு பிரச்சனையை பார்த்தாங்க, ஒரு தடுமாற்றமா குழப்பமா பார்த்தாங்க. ஆனா இனிமேதான் நல்ல யோகமே வருது. அதான் சொல்லல, கெட்டது கெட்டுருச்சு, அப்ப நல்லது வரப்போகுது. நிறைய பேர் சொல்றேன், கெட்டதை தூக்கி எறிங்க, இப்ப நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். முதல் பலனே சொல்றேன், வெளிநாடு வெளியூர். எப்படி வெளிநாடு வெளியூர் நான் போகணும், நான் வெளிநாட்டுல படிக்கிறேன், வெளியூர்ல படிக்கிறேன், எனக்கு இப்ப யோகம் வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் வரும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே பதவி உயர்வு கிடைக்குன்னா இப்ப கிடைக்கும். நீ எழு எழுதியதை வச்சுக்கோங்க, கண்டிப்பா கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை இப்போ மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வெளிநாட்டு இடம். அப்ப வெளிநாட்டு கிரகத்தை யாரு பாக்குறா? குரு பாக்குறார். உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி? வேலையை காட்டக்கூடிய அதிபதி. எப்படி ஆறாம் வீட்டு அதிபதி. எதிரி, பகை, கடன், வேலை எல்லாமே ஆறாம் இடம் தான். அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி. அந்த அதிபதி பார்த்தா வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்க? வெளிநாட்டுல கிடைக்கணும்ல. எதிரியை ஜெயிப்பீங்களா ஜெயிக்க முடியல? ஜெயிப்பீங்கல்ல. கடனை சரி பண்ணலாம் பண்ண முடியல, சரியாகும்ல. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லா இருக்கு. ஏன்னா அவர் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார். ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல கிரகம். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், பதவி உயர்வு கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே இப்ப சூப்பரான வேலை, நல்ல யோகமான வேலை, செம்மையா வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு புதன் மூணுக்கு பன்னெண்டு கூடியவர். வெளிநாடு வெளியூர்ல சாதிக்கணுங்க, வெறி இருக்குங்க. இப்ப அதே மாதிரி பாருங்க, நான் புதுசா வழக்கு இருக்கு. எப்படி ஏதோ ஒரு வழக்கு இருக்குங்க, அந்த வழக்கை நான் பேஸ் பண்ணி ஜெயிப்பேனா? இப்ப போலாமா வேண்டாமா அந்த வழக்குல? இப்ப போங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா எல்லாமே எட்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்த பாக்குது. அப்ப இட பூமி சம்பந்தமா வழக்கு உள்ள கோர்ட்டு கேஸ் இருந்தா இப்ப ஜெயிக்க போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு வழக்குன்னா இப்ப ஜெயிக்க போறீங்க. இதெல்லாம் இப்ப நடக்கும். ஏன்னா வழக்குனாவே ஆறு பன்னெண்டு தான். ஆறாம் இடத்தை குரு பாக்குறாரு. எப்படி ஆறாம் இடத்தை பாக்குறாரு, வழக்குஸ்தானத்தை பாக்குறாரு, நாலாம் இடத்தை வீடு இட பூமி சொத்தையும் பாக்குறாரு. அப்ப ஏதோ சொத்து பிரச்சனை, கணவன் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் இப்ப சரி பண்ண போறான்னு அர்த்தம். அது அப்ப பயங்கரமா வேலை செய்ய போகுது. இப்ப நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், கண்டிப்பா வாங்க. நான் என்னை பொறுத்து வாங்க சொல்லிருவேன். நான் கடகராசி ஒரு செலவு பண்ண போறீங்க, வீடு இடத்துல பூமியில தான் காசு பணத்தை இப்ப போடணும். வேற எதுக்கு நீங்க போடாதீங்க. கடன் வாங்கியாச்சு நீங்க போடுவீங்க பாருங்க. புதுசா மன கண்டிப்பா கிரகப்பிரவேசம் பண்ணி ஆகணும். எப்ப? ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதிக்குள்ள இந்த பலன் கண்டிப்பா எடுத்துக்கோ, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, நீர் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். Share marketing, I T I field, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி வரும். இனிமே பெண்களுக்கு எந்த ஒரு தடங்களும் சொல்ல மாட்டேன். மெயினா லாட்ரி சீட்டு எடுக்கணுங்கிற ஆசை இருந்தா தயவு செய்து உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் இப்ப யோகமா இருக்கோ, இப்ப இந்த அறிவு கிரகமும் பண கிரகமும் பாத்துக்குது. இப்படி அறிவும் பணமும் சேரும் பொழுது லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த பணத்தை அள்ளி கொடுக்க இப்ப போறாரு பாத்துக்கங்க. நான் சொல்லல, கெட்டதை தூக்கி போட்டுருங்க, நல்லது ஒரு உடம்பு ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கணவன் மனைவிகள் ஒற்றுமை இருக்கும், நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகத்தில் கடகராசி இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும். எப்படி பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேச எந்த காரியத்தை சாதிக்கணும், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் எதுவுமே கெட்டதே உங்களுக்கு வராதுங்க. நான் சொல்ல கெட்டதுன்னு நடக்கவே வேணாம். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம், கடன், பகை, எதிரி நிறைய பார்த்து ஒரு குழப்பத்துக்கு போனது யாருன்னா புனர்பூச நட்சத்திரம். நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது புனர்பூச நட்சத்திரம். இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்ல திடீர் யோகம் வருது, கெட்டது நடக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புக்கு நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி? பூசத்துல பிறந்த அனைவருக்குமே சூப்பர் யோகம் பாத்துக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டது பூசம் பூசம் பூசம். இப்ப இனிமே கஷ்டமே வராது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகம், பய பதவி உயர்வு, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். எத்தனை பேர் பூசணத்துல பாத்தீங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல யோகம், ராஜயோகம் சூப்பரா இருக்கு பாத்துக்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே ஜெயிக்க ஒரு யோகம், செம்மையான ஒரு யோகம் வேலை செய்து பாத்துக்க. இந்த குரு பகவானால நல்ல ஒரு மாற்றம் வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஆயில் இன்சூரன்ஸ் பார்த்தவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய நிறைய இருக்கும். இனிமேதான் வாழ்க்கையில எல்லாமே மாற்றம் வருது. அது எப்படி ஆயில் இன்சூரன்ஸ் பார்த்தவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி.
ஏன்னா இப்போ கொஞ்சம் எட்டாம் இடத்துல எல்லா கிரகம் இருக்கணும், கொஞ்சம் கவனமா இருங்க. ஜாமீன் போறதை தவிர்க்கணும்னா வீடு இடத்து பூமியில காசு பணத்தை நிறைய பேர் போட்டுக்கோங்க. யாரு ஆயில் நேச்சர் பண்றவங்க ஒரு சுப செலவா பண்ண ரெடியா இருங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ஆயில் நேச்சர் பண்ணவங்க தான். அனைவருக்கும் சூப்பராகும். இப்ப குருவும் புதனும் இணையும் போது கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.